ஹாய் பரத், வாங்க. நான் இப்பதான் மெம்பர்ஷிப் லைவ் போனேன். நோட்டிபிகேஷன் வரலையா? மெம்பர்ஷிப் லைவ் போனேன், யாருமே வரல. சரின்னு வந்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டு நார்மல் லைவ் போடலான்னு வந்துட்டேன். நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நோட்டிபிகேஷன் வரலையா? அச்சச்சோ. நான் போனேன், ஒரு கால் மணி நேரம் இருந்தேன். இல்ல, இனிதான். இன்னும் சாப்பிடலையா? நான் சாப்பிட்டேன். நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு லைவுக்கு வந்தேன்.
என்ன சாப்பிட போறீங்க? வீட்ல சாப்பிடணுமா இல்ல ஹோட்டல்ல சாப்பிடணுமா? என்ன மட்டன் தான் ஸ்பெஷல் இன்னைக்கு. இன்னைக்கு வெட்னஸ்டே இல்ல. இன்னைக்கு வெட்னஸ்டே இல்ல, அதனால மட்டன். Mutton egg. Bharat, நீங்க மேரிடா அன்மேரிடா? நோ மேரிட் அப்படியா? ஏன் மேரேஜ் பண்ணல? இஷ்டம் இருந்தா சொல்லுங்க, இல்லனா வேணாம். மெம்பர்ஷிப்ல கேட்க வேண்டிய கேள்விலாம் இங்கே கேட்குறேன்னு பாக்குறீங்களா? நீங்க வரவே இல்லைல்ல. ஜாயின் பண்ணிட்டு உங்கள்கிட்ட பேசவே இல்லை. இனிதான் பண்ணணுமா? என்ன ஏஜ் ஆகுது? என்ன ஏஜ் ஆகுது? Twenty four. Okay okay okay. அப்போ ஓகே தான் பரத். ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த மாதிரி பண்ணிடுங்க. என்ன, டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ள பண்ணிடுங்க, ஓகேவா? இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு சொல்றேன், ஒரு டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ள பண்ணிடுங்க. ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஆனா டுவெண்ட்டி சிக்ஸுக்கு மேலே போனா பொண்ணு கிடைக்க மாட்டுது அப்படிலாம் சொல்லுறாங்க. அதனால ஒரு டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே பண்ணிடுங்க. Super super. என்ன ஒர்க் பண்றீங்க? நல்லா கொஞ்சம் மெச்சூர்டா பேசுற மாதிரி தெரியுது நீங்க.
ரெண்டு நாளா என்னன்னு தெரியல பரத், வியூஸே கொடுக்க மாட்றாங்க, என்னன்னே தெரியல, வியூஸே வரல. இனிதான் பண்ணணும். அப்படிலாம் இல்லப்பா. லவ் பண்றீங்களா? Super, wow, okay. என்ன பண்றாங்க லவ்வர்? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நானும் லவ் மேரேஜ் தான். ஹாய் கௌதம், நான் இவ்வளோ நேரம் மெம்பர்ஷிப் லைவ்ல வந்து பார்த்தேன் கௌதம், ஆளையே காணும் கௌதம், யாருமே வரல கௌதம். பதினஞ்சு நிமிஷம் இருந்தேன், சாப்பிட்டேன். இந்த மெம்பர்ஷிப் லைவுக்கு வந்தேன், யாருமே வரல. நோட்டிபிகேஷன் வரலையா? நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், வரவே இல்லை. வாங்க ரங்கசாமி, நானும் வரலப்பா. எதுல மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணவே இல்லை, அவங்க வரலையா? ரங்கசாமி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணவே இல்லை, நீங்க வரலன்னு சொல்லுறீங்க. Why late? நான் கரெக்டா தான் வந்தேன், நான் கரெக்டா தான் வந்தேன். பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு வந்தேன். நோட்டிஃபிகேஷன், ஓ நோட்டிஃபிகேஷன் வரலையா? Okay okay Rangasamy. அவங்க சிஎஸ்சி படிக்கிறாங்க. ஓ அப்படியா? Okay okay Bharath, super super. உங்களோட லவ் வந்து சக்சஸ் ஆகுறதுக்கு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? நம்ம லைஃப்ல வந்து லவ் சக்சஸ் ஆனா நமக்கு லைஃப் ஃபுல்லாவே ஜாலியா தான் இருக்கும்ல. Enjoy the life. நாம திட்டுறது தான். என்ன சொல்லுறீங்க பரத்? படிச்சு முடிக்கவும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? சரி சரி, கண்டிப்பா மேரேஜ் பண்ணிடுங்க. ரொம்ப டைம்லாம் போக விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, லவ் பண்றீங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேர் வீட்லயும் அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? சாப்பிட்டு இருக்கேன். என்ன சாப்பிடுறீங்க? வீட்லயா வெளியிலயா? கௌதம் வீட்லயா வெளியில ஹோட்டல்லையா? என்ன கௌதம் மெம்பர்ஷிப் லைவ் மாதிரி எனக்கு வியூஸ் போகுது, நார்மல் லைவும் டைரக்டா தான்ப்பா மீட் பண்ண. என்ன ரங்கசாமி என்ன? ஓ படிக்கிறாங்களா? ஓகே. ஓ பண்ணிட்டாங்க. ஓகே ஓகே, அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? ஓகே வாங்க தலசிவா வாங்க. வணக்கம் வணக்கம் தலசிவா.
ஆமா மனோ, மீட் பண்ணலாமா? எதுக்கு? நான் தான் டெய்லி லைவ் வரேன், அதுல வரேன், அப்புறம் மெம்பர்ஷிப் லைவ் வரேன். டெய்லி மீட் பண்ணலாம் வாங்க லைவ்ல. நான் வரேன்னு எங்க வர்றீங்க ரங்கசாமி? நான் வரேன் நான் வரேன்னா எங்க வர்றீங்க? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பரா இருக்கேன் தல சிவா. உங்களை நேத்து சிலுக்கு கேட்டாங்க, எங்க போனீங்க? ஆ? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? No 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 live no membership only டைரக்டா தான் மீட் பண்ணுவீங்களா? பெரிய ஆளுதான். ஒய் லேட்பா? நான் கரெக்டா தான் வந்தேன் கௌதம். நீங்க என்ன கௌதம் நான் லேட்டு லேட்டுன்னு சொல்றீங்க? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட்டா வந்தேன், அவ்வளவுதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட்டா வந்தேன், அவ்வளவுதான். யாருமே வரல. நீங்க வருவீங்க வருவீங்கன்னு எவ்வளோ நேரம் உட்காந்தேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தேன். அதுக்கப்புறம் சரின்னு போய் சாப்பிட்டுட்டு நார்மல் லைவுக்காவது போலாமேன்னு வந்தேன். நார்மல் லைவும் போடுறேன், வெயிட் பண்ணுங்க. வரேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ வரேன். இப்போ வரலாமா? வர வர வெயிட். லைவ்ல இங்க இருக்காங்கல்ல, அவங்கள முடிச்சுட்டு வரேன். அவங்க கொஞ்சம் அப்படிதான் லேட்டா வருவாங்க, விடுங்க. ஆ அதானே ரங்கசாமி, போட்டு கொடுக்காதீங்க சொல்லிவிட்டேன். மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க ரங்கசாமி, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. ஓகேப்பா, நான் ரெண்டு மணிக்கு லைவுக்கு வரேன், ஓகேங்களா? ஓகே, நான் ரெண்டு மணிக்கு லைவுக்கு வரேன், ஓகேவா? நெக்ஸ்ட் லைவ் வரேன், பாய். ஓகே பரத், நான் ரெண்டு மணிக்கு லைவுக்கு வரேன்.